ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நீ நான் காதல் என்ன ஆகுதுன்னு பார்க்கலாமா? இங்கே வந்து ராகவோட சித்தி வந்து ரொம்ப கோவத்தில் இருக்கிறாங்கங்க. ஏன்னா என் பையன் தான் சொல்கிற பேச்சு கேட்காத போயிட்டு அந்த ஒன்றும் இல்லாத வீட்டிலேருந்து பொண்ணை கல்யாணம் பண்ணின்னு வந்தான். இவனாவது ஒரு வசதியான வீட்டிலேருந்து பொண்ணை கல்யாணம் பண்ணிடுவானா, அவளோட தங்கச்சி அப்பயே வேற கல்யாணம் பண்ணிடுவானா. இவளுங்க ரெண்டு பேரும் சேர்ந்துக்கின்னு என் பிள்ளைங்களை வந்து ஏமாற்றிட்டாளுங்க. இவங்க ரெண்டு பேரையும் வாழவே விடக்கூடாது. அதுவும் இந்த அபி என்னை பேச்சு கேட்காத என்னை எல்லார் எதிர்க்கும் அசிங்கம் பண்ணவும் வந்து இன்னைக்கு டெய்லியும் அவள் காலையில் நான் முழிக்கணும்னா ஐயோ கடவுளே, இது என்ன சோதனை, ஐயோ இந்த அபி இந்த வீட்டில் வாழவே கூடாதுன்ட்டு அப்படியே நம்ம ஆகாஷோட அம்மா வந்து சரியான திட்டங்க போட்டுன்னு இருக்கிறாங்கங்க. என்ன பண்ணாலும் சிக்ஸர் அடிக்க போதுங்க நம்ம அபி. எப்போ பாரு நோ பாலாக தான் ஆக போகிறாங்க நம்ம ஆகாஷோட அம்மா. அவங்க பிள்ளையும் வாழ விட மாட்றாங்க, ஆகாஷை வாழ விடாது. இந்த மாதிரி பண்ணுறவங்க எல்லா அடியும் வந்து அடிதடியாக இருக்க போதும். நம்ம அபி வந்து வச்சு செய்ய போதும் மாமியாரை பார்க்கலாம். இவங்களோட சண்டைகளும் கலவரங்களும் எப்படி டைரக்டர் எடுத்துன்னு போய்க்கிறான்ட்டு பார்க்கலாம். சூப்பராக இருக்க போதுங்க. இந்த வாரம் ஃபுல்லாக என்டர்டைன்மெண்ட்டாக இருக்க போகுது. மாமியார் மருமக சண்டை இந்த.